2.0.
சேவல் கலையை நேசிக்கும் அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். நாம் சேவல் கலை சம்மந்தப்பட்ட நிறைய காணொளிகளை பதிவிட்டுட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு கோழி மருத்துவம் ப்ளஸ் நம்ம ஃபார்மில் ஏற்பட்ட பிரச்சனைகளை எப்படி நான் சரி பண்ணினேன் அப்படிங்கிறத ஒரு vlog video மாதிரி பார்க்கலாம். இந்த வீடியோவில் நாய் பிடிச்சி நாசம் பண்ண கோழியை நல்லாக்குறதுலேருந்து சளி பிடிச்சி குறைசா வந்து தோண்டு போன கோழியை தூக்கி நிப்பாட்டுற வரையிலும் ஒவ்வொன்றா பார்க்கலாம். நான் வந்து புதுசாக ஒரு கோழி பண்ணை வைக்கிறேன், அது எந்த பண்ணையாக இருந்தாலும் சரி, நாட்டுக்கோழி பண்ணை வைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கும், நான் வந்து நல்ல ஒரு கட்டாளி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் நான் முதல்ல சொல்கிற விஷயம் என்னென்னா, கோழி மருத்துவம் முதல்ல கற்றுக்கங்க. இந்த சேவல் கலையில் ஒரு 5 ஸ்டேஜ் 6 ஸ்டேஜ் இருக்குன்னு வச்சிங்களேன். அதில் மொதல் ஸ்டேஜே இந்த கோழி மருத்துவம் தான். நீங்கள் ஒரு கோழி வச்சுருந்தாலும் சரி, இல்லை 2-3 கோழி வச்சுருந்தாலும் சரி, ஒரு நல்ல ப்ரீடாக அதிக பணத்துக்கு போட்டு எடுத்துகிட்டு வந்த கோழியை சீக்கில் மாட்டிக்கிச்சுன்னா அதை எப்படி ரெடி பண்ணுங்கிற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் வந்து பாருங்கள். இந்த கொரோனா வந்ததில்ல, அப்போ மட்டும் தமிழ்நாட்டில் கரெக்டாக 1000க்கும் மேற்பட்ட கோழி பண்ணை தொடங்கினாங்க. ஆனால் அந்த கொரோனா முடிஞ்சு இன்ன வரையிலும் சக்ஸஸாக ரன்னிங்காக போயிட்டுருக்கிறது மினிமம் ஒரு 50 பண்ணைக்கும் கீழே தான். 95% இதில் ஃபெயிலியர் ஆக காரணம் என்னென்னா, கோழி மருத்துவம் ஒழுங்காக தெரியாதது தான். கோழி பண்ணையை பொறுத்தவரையிலும் பராமரிப்பு ரொம்ப முக்கியம். அப்படி இல்லைன்னா நல்ல பொருள்லாம் சீக்கிரம் மாட்டி அடிபட்டு போயிடும். கோழிகளை மேய்ச்சல் முறையில் ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் வளர்த்துறப்போ அதனுடைய நோய் எதிர்ப்பு திறன் ரொம்பவே நல்லாயிருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரு 6-7 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன் கடைசியாக என்னுடைய கோழிங்க சீக்கில் அடிபட்டு செத்தது. அதுலேருந்து இது வரையிலுமே நம்ம சீக்கில் எந்த கோழியுமே சாவ விட்டதில்லை. இதில் ஒரு ஹைலைட்டான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இங்கிலீஷ் மெடிசன் அறவே யூஸ் பண்ண மாட்டேன். எந்த கோழிக்குமே ஊசி போட்டது கிடையாது. அது சீக்கு வந்து படுத்தே கிடந்தாலும் இயற்கை வைத்தியம்தான். ஆங்கில மருந்துகளில் அல்போமர் டிவார்மிங்க்கு யூஸ் பண்ணுவேன், அவ்வளோதான். மற்றபடி இந்த 10 நாளில் ஒன்று ஊற்றுறது, 15 நாளில் ஒன்று ஊற்றுறது அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த மேய்ச்சல் முறையில் நான் வளர்க்குற கோழிங்களுக்கும் நான் கம்பு அது இதுன்னு பெருசாலாம் எதுவுமே வைக்கிறதில்ல. ஒன்லி அரிசி மட்டும்தான் போட்டு வளர்க்குறேன். நம்மளுடைய பட்டிடாவை ஆல்ரெடி நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதை ஓப்பன் ப்ரீடிங்கில் விட்டுருந்தேன். ஒரு 4 நாய் வந்து பூந்து நல்லா விளையாண்டுருச்சு. சேவல் கச கச கசன்னு ஆயிடுச்சு. சேவல் நிற்கவே இல்லை. சேவல் அந்த நாய் பிடிச்ச இடத்துலையே படுத்துக்கிச்சு. அதனால் நடக்க முடில. பாப்பா தான் போய் சேவலை எடுத்துகிட்டு வந்து அப்புறம் சேவலுக்கு தண்ணி கொடுத்தா சேவல் எந்திரிச்சு நின்றுடுச்சு.
சேவலில் மொத்தம் 6 இடத்துல பல்லு இறங்கியிருந்தது. எல்லா இடத்துலையுமே 1.5 இன்ச்சுக்கு மேலே நல்லா வலுவாகவே பிடிச்சிருந்தது. குறிப்பாக இந்த சேவல் ரெடியானதுக்கு காரணம் நான் கொடுத்த மெடிசன் மட்டும் இல்லை, சேவல் நல்ல உடம்பு தடத்தில் இருந்தது. உடம்பு தடத்தில் இருக்கிற சேவலை நீங்கள் எப்போ வேணாலும் ஈஸியாக உங்களால் ரெடி பண்ணிக்க முடியும். அதுக்கு காரணம் என்னன்னு நான் பின்னாடி சொல்கிறேன். சேவல் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்ததுமே என்ன பண்ணிருக்காங்கன்னா, சேவலுக்கு லைட்டாக கம்பு வச்சுருக்காங்க. அதுவும் இறை எடுத்திருக்கு. நான் போய் சேவலை பார்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா சேவலுக்கு 2 கண்ணுமே தெரியல, அந்த அளவுக்கு தலை வீங்கிடுச்சு. இதுக்கு காரணம் என்னென்னா, சேவல் தலைக்கு கீழேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பல்லு இறங்கி இருந்தது. கொண்டை நல்லா கருத்துருச்சு, சேவலால் நிற்க முடியல, சுருண்டு சுருண்டு விழுந்தது. இதுக்கடுத்து அதில் ஒரு முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா, அது எடுத்த இறை வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே அதுக்கு செரிமானம் ஆகலை. அந்த இறையெல்லாம் அப்படியே இருந்தது. ஓகே, இப்போ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோழியுடைய கண்டிஷன். நீங்களும் உங்ககிட்ட இருக்கிற கோழியை ரெடி பண்ணணும் அப்படின்னா முதல்ல கோழியை நல்லா அப்சர்வ் பண்ணுங்கள். அது வந்து எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுது, எதனால் அதுக்கு அந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுது, அதுக்கு என்ன மாதிரி பிரச்சனை இருக்கும் அப்படின்னு ஓரளவுக்கு கண்டிப்பாக உங்களால் கெஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி மெடிசன்ஸ் கொடுக்க முடியும். எடுத்தோம் கவுத்தோன்னு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு தரக்கூடாது, ஒன்று ஒன்றா தான் போகணும். முதல்ல அதனுடைய இரைப்பையில் இருக்கிற அந்த செரிமானம் ஆகாத உணவை வந்து நம்ம கரைக்கணும். வாழைத்தண்டு கரெக்டாக ஒரு அடி இருந்தால் போதும். ரணகல்லி இலை ஒரு 3 இலை, ஓமம் நல்லா பவுடராக ஆக்கி எடுத்துக்கணும். இந்த மூணுமே வந்து பார்த்திங்கன்னா செரிமானத்தை ரொம்ப துரிதப்படுத்தி சீக்கிரமாக பசி எடுக்க வைக்கும். இதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ரணகல்லியும் அந்த வாழைத்தண்டும் பார்த்திங்கன்னா நாய் பிடிச்சதுன்னா அதுக்கு விஷ ஏறும்ல, அந்த விஷத்தன்மையை ரொம்ப கட்டுப்படுத்தும். இந்த மூணையும் போட்டு நல்லா மை பக்குவத்துக்கு இடித்து தரலாம். அப்படி இல்லை உங்கள்கிட்ட மிக்சி இருந்ததுன்னா போட்டு அரைச்சி கூட தரலாம், அதை பற்றி ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த மாதிரி செரிமான பிரச்சனையில் இருக்கிற கோழிகளுக்கு நீங்கள் வேறு எந்த உணவுமே தரக்கூடாது. இந்த உணவே போதுமானது. இதில் நம்ம மூலிகை அரைச்சி தரோம்ல, அதுவே உணவு மாதிரி அதுக்கு ரியாக்ட் ஆகிக்கும். இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா தமிழர்களுடைய உணவியல் முறை அப்படின்னு இதை சொல்லுவோம். இதே தான் வந்து பார்த்திங்கன்னா சித்தர்களுடைய பழமொழி உணவே மருந்து அப்படின்னு நாம் சொல்லுவோம். இந்த மருந்தை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு டைம் கொடுத்துட்டு விட்டுறக்கூடாது, 3 நாளைக்கு தரணும். காலையில் ஒரு வேளை, நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி, இந்த 2 வேளையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கம்பல்சரி கொடுக்கணும். இதை யார் சொன்னான்னா இதையும் சித்தர்கள் தான் சொல்லியிருக்காங்க, விருந்தும் மருந்தும் 3 நாளைக்கு அப்படின்னு. இந்த மருந்தை நீங்கள் கொடுக்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நம்ம இலை தானே போட்டு அரைக்கிறோம், அதனால் எச்சம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை கலரில் போகும். உடனே பச்சை கலச்சல் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பீதி ஆகக்கூடாது. என்ன இன்புட்டு போதோ அதுதான் அவுட்புட்டாக வெளில வரும். 3 நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சேவல் கொஞ்சம் கொஞ்சமாக தெளிய ஆரம்பிச்சுது. முதல்ல எந்திரிச்சு நின்னுது, அதுக்கப்புறம் கொண்டையுடைய நிறம் மாறிச்சு. அதே மாதிரி இப்போ நான் சொல்கிற போகிற தப்பு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே பண்ணுறீங்க. விஷயம் தெரிஞ்சவங்களும் அதை தான் பண்ணுறீங்க, விஷயம் தெரியாதவங்களும் அதை தான் பண்ணுறீங்க.
ஒரு சாவலுக்கு அடிபட்டு இருக்கிறப்பயோ இல்லை அது சீக்கிரம் மாட்டி இருக்கிறப்பயோ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து செரிமான சக்தி ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போ தான் வந்து நான் சாவலை ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாவலுக்கு கடலப்பருப்பு போடுறீங்க, கம்பு வைக்கிறீங்க, இதெல்லாம் பண்ணவே கூடாது. அது செரிக்காமலே சேவை செத்துரும். நம்மளுடைய வீடியோக்களை ரெகுலராக பார்த்துட்டு வர நண்பர்களுக்கு தெரியும், நம்ம வந்து எப்போவுமே கோழி வளர்க்குறத மனுஷங்க கூட தான் ஒப்பிட்டு பேசுவோம். அந்த மாதிரி தான் இந்த விஷயமும். உங்களுக்கே ஒரு அடிபட்டுருச்சு, ஒரு கை கால் உடஞ்சி போச்சு, போய் ஹாஸ்பிட்டலில் கிடக்குறீங்க. அந்த டைமில் கொண்டு வந்து மாப்பிள்ளை இந்த பிரியாணி சாப்பிடு, மச்சான் இந்த சிக்கன் ரைஸ் சாப்பிடுன்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஒருவேளை உங்களால் அதை சாப்பிட முடியுமா? இன்கேஸ் நீங்கள் அப்படியே சாப்பிட்டாலும் அந்த சாப்பாட்டை செரிக்கக்கூடிய தன்மை உங்கள் உடம்புக்கு இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. ஆனால் நீங்கள் உயிர் வாழ்கிறதுக்கு ஒரு எனர்ஜி வேணும். மனுஷங்களுக்கு ஒரு ட்ரிப்ஸ் பாட்டில் தொங்க விட்டு நரம்பில் ஒரு ஊசியை குத்தி போட்டுடுறாங்க. கோழிக்கு என்ன பண்ணுறது? இந்த மாதிரி அதுக்கு தேவையான மருந்தையே உணவாக கொடுக்கறது மூலமாக அது எனர்ஜியும் கிடச்சிரும், சீக்கில் இருந்தும் டக்குன்னு விடுபடும். ஓகே, இப்போ அடுத்த ஸ்டேஜ் சாவல் வந்து கொஞ்சம் தெளிஞ்ச மாதிரி தெரியுது அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வேக வச்ச உணவு கொடுக்கணும். ரசம் சாதம் தான் இருக்கிறதுலே பெஸ்ட்டு. இல்லாத பட்சத்தில் என்ன மாதிரி இந்த வீட்டில் என்ன இருக்கோ, இந்த சோற்றுல கொஞ்சம் குழம்பு ஊற்றி பிணைஞ்சு வைக்கிறது, இந்த இட்லியில் தண்ணி ஊற்றி பிணைஞ்சு வைக்கிறது, இந்த மாதிரி அதுக்கு சிம்பிளான உணவாக தரணும். ஏன்னா அதனால் செரிக்க முடியாது. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காயம்பட்ட இடத்துல, அதாவது அந்த நாய் பிடிச்ச இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நான் மஞ்சள் வேப்பெண்ணெய் இது ரெண்டு தான் வச்சேன். வாரத்தில் ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற பெரலையை நான் எடுத்து விட்டேன். நீங்கள் எங்கேயாவது பஸ் ஸ்டாண்டு பக்கம் போனீங்கன்னா அங்கே பாருங்கள், உங்களுக்கு இந்த முள்ளிடுக்கி கிடைக்கும். அந்த முள்ளிடுக்கி மாதிரி பெரலை எடுக்கிறதுக்கு வேறு எதுவுமே உங்களுக்கு உதவாது. அது அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு 20 ரூபா 25 ரூபா தான் வரும். சேவை வளர்க்குறவங்க கட்டாயமாக கையில் ஒன்று வச்சுங்க. அதுக்கப்புறம் இதே வீடியோ ஸ்டார்டிங்கில் இந்த சேவல் ரெடியானதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா உடம்பு தடம் தான் அப்படின்னு நான் சொன்னேன்ல. இந்த சேவல் வந்து பார்த்திங்கன்னா 4 கிலோ 800 கிராம் இருந்தது. இந்த நாய் பிடிச்சி இந்த பிரச்சனையினால் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக இப்போ வெயிட்டு போடுறப்ப வந்து பார்த்திங்கன்னா 2,600 தான் இருந்தது. நெஞ்சு கூடுலாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. சாவை நல்லாவே மெலிஞ்சிருச்சு. ஒருவேளை இதே சேவலோ 3 கிலோ 3.5 கிலோ இல்லை 4 கிலோவுக்கு கீழே தடத்தில் கம்மியாக இருந்ததுன்னா கண்டிப்பாக இதுவும் செத்துருக்கும். சேவை நல்லா கல் மாதிரி இருந்ததுனால தான் நிறைய இடத்துல பல் இறங்கலை. அந்த இடத்துலலாம் அப்படியே கரண்டை மாதிரி மட்டும் பிடிச்சிட்டு விட்டுருச்சு. இதுவே சேவல் வந்து உடம்பு தடம்லாம் கம்மியாக இருந்ததுன்னா வளவலன்னு பல் ஏகப்பட்ட இடத்துல இறங்கியிருக்கும். கண்டிப்பாக சேவலை ரெடி பண்ணியிருக்க முடியாது. இந்த மாதிரி தான் நான் இந்த சேவலை ரெடி பண்ணிட்டேன். இப்போது ஃபுல்லாகவே ரெடி ஆயிடுச்சு. ஒரு பக்கம் கண்ணு தெரியல, நாய் பிடிச்சதில் அந்த நரம்பு கட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணுறேன், பட் அந்த கண்ணு தெரிய வைக்க முடியல. இதுலலாம் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆனதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சேவலுடைய வெயிட்டு கெயின் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் நான். வேர்க்கடலை தேங்காய் இது ரெண்டு வச்சு தான் வெயிட் ஏற்றினேன். இப்போ சேவல் கரண்ட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா 4.5 கிலோவில் இருக்குது. ஒரு பர்ஃபெக்டான ப்ரீடராக நம்மக்கிட்டே இருக்குது. சாவர வரலும் நம்மக்கிட்டே தான் இருக்கும்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது நம்ம வெள்ளை பொட்டைக்கு சளி பிடிச்சி குறைசா வந்து சுருண்டேகிச்சு. இதை வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணுறப்ப எந்த ஸ்டேஜில் இருந்ததுன்னா கோழி ஒன்றுமே முடியல, கோழி நல்லாவே படுத்துருச்சு. இந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் தான் நாங்கள் ரெடி பண்ணவே ஆரம்பித்தோம். நம்ம கோழி மருத்துவத்தில் முதல் ஸ்டெப் என்ன? கோழியை நல்லா அப்சர்வ் பண்ணுறது. தலை நல்லா வீங்கிடுச்சு, கண்ணு தெரியல, கண்ணில் இருந்து நொர நொறையாக வருது. இது போக வந்து பார்த்திங்கன்னா கோழி ஒரு 3-4 நாளாக இறை எடுக்கலை, அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா கோழி சுருண்டுருச்சு. ஓகே, இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நோயுடைய தன்மையை பற்றி தெரிஞ்சுக்கணும். அந்த பட்டிடாவை வந்து பார்த்திங்கன்னா நாய் பிடிச்சதுனால அதை வந்து நம்ம ஒன்றும் பெருசாக தனிமைப்படுத்தலை, அப்படியே விட்டுட்டோம். பட் இதுக்கு குறைசாங்கிறதுனால இதுக்கிட்ட இருந்து மற்ற குறிப்பாக சின்ன சின்ன குஞ்சுங்களுக்கு டக்கு டக்குன்னு பரவிடணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல இந்த பொட்டையை தனிமைப்படுத்தணும். சளி ரொம்ப ஹெவியான ஸ்டேஜில் இருந்தது. அதனால் ரெக்கையிலேருந்து கோழி மைத்தை ஒன்று பிடுங்கி நல்லா தொண்டை வரையில் விட்டு உள்ளே இருக்கிற சளியெல்லாம் முதல்ல வெளில எடுத்துட்டோம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 2 நாளைக்கு ஒரு வாட்டி பண்ணணும். இதுக்கு மெடிசன் வந்து பார்த்திங்கன்னா தும்பை இலை, துளசி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொழிஞ்சி பூண்டுன்னு சொல்லுவோம் நாங்கள் எங்கள் ஊரில். இந்த தென்னஞ்செடி எருவு குழிக்கெலாம் அதை யூஸ் பண்ணுவாங்க. நான் ஃபோட்டோ இருந்ததுன்னா எடுத்து ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டு விட்றேன். அதே மாதிரி இது மூணையும் சேர்த்து நல்லா மைய அரைச்சி காலையில் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 3 நாள் போட்டிங்கன்னா அதுக்கு என்ன தான் சளி பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பாக ரெடி ஆகிடும். இதுவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உணவாகவும் செயல்பட்டுக்கும், மருந்தாகவும் செயல்பட்டுக்கும். இல்லை இதுலையே நான் வந்து உணவு கொஞ்சம் சேர்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க என்ன பண்ணலான்னா, கம்பு ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு அதையும் இது கூட சேர்த்து அரைச்சி மொத்தமாக வந்து நீங்கள் ஊட்டி விட்டுடலாம். இதே மாதிரி இந்த பெட்டைக்கோழி ரெடி ஆகிறதுக்கும் முக்கிய காரணம் வந்து பார்த்திங்கன்னா உடம்பு தடம் தான். நல்லா ஒரு 3.5 கிலோவுக்கு மேலே இருக்கும். சீக்கில் மாட்டி வெயிட்டு கம்மியாகி மறுபடியும் வெயிட் அதிகமாகி இப்போ தான் முட்டை வச்சு குஞ்சு பொரிச்சிருக்கு. ஓகேப்பா, எல்லாம் ரெடி பண்ணிட்டோம், எல்லாம் கற்றுக்கிட்டோம் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா விஷயமே இருக்குது. அதை வந்து பார்த்திங்கன்னா நான் கோழி மருத்துவம் பார்ட் 2ல் போடுறேன். ஏன்னா அது ஒரு 10 நிமிஷம் கண்டென்ட் வரும். ரெண்டையும் போட்டோன்னா வீடியோ ஒரு அரை மணி நேரம் பக்கமாக வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. இதே மாதிரி கோழிக்கு இந்த மாதிரி சீக்கு வந்துருச்சு, அதை பற்றி எனக்கு நிறைய டவுட் இருக்குன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இதேபோல் மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.